பேசலாண்ணே. இருங்கடா, யாரும் போட்டுக்கோங்க.
என் மாவட்டம் பனை தொழிலாளர் நல வாரியம் சார்பாக வந்து பதநீர் சீசன் ஆரம்பிச்சிருக்கு. பதநீர் சீசன் ஆரம்பிச்சிருக்கு. விசேஷமாக பனை தொழிலாளர் சந்திப்பதற்காக விருதுநகர் மாவட்டத்திலும் தூத்துக்குடி மாவட்டத்தின் சார்பாக பனை தொழிலாளர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். ஆண்டுக்கு நாலு மாதம் இந்த தொழில் செய்வாங்க. நாலே நாலு மாதம் தொழில் செய்வாங்க. மிச்சம் எட்டு மாதம் அந்த வருமானத்தை வைத்து அவர்கள் வாழ்வாதாரத்தை வீட்டு குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது தமிழ்நாடு காவல்துறை ஏற்கனவே டிஜிபியாக இருந்த சைலேந்திர பாபு அவர்கள் அவர் இருக்கின்ற போய் வாய்மொழி உத்தரவு கொண்டு கொடுத்தாங்க. தமிழ்நாட்டில் இருக்கின்ற பனை தொழிலாளர்களை காவல்துறை யாரும் கட்டாய தொந்தரவு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருந்தார்கள். அவர்கள் தமிழ்நாடு காவல்துறையுடைய தலைவராக இருக்கும் வரை தமிழகத்தில் பதநீர் இறக்கிறவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் பனை தொழிலாளர்கள் நலமாக வளமாக இருந்தார்கள். எனக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்தில் இருக்கின்ற பின்தங்கிய பகுதியில் இருக்கின்ற பனை தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் சரி பண்ணி கொடுக்கணும், அவங்களுக்கு என்னென்ன தேவையோ நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த வாரியத்தை கொடுத்து மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டன. பனை தொழிலாளர் நல வாரியம் என்ற ஒரு வாரியத்தினுடைய தலைவருக்கு பொறுப்பு கொடுத்து மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டன. நான் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து இது வரைக்கும் ஒரு பதினஞ்சாயிரம் உறுப்பினர்கள் சேர்த்திருக்கேன். தொழிலாளர்களை அழைத்து பதினஞ்சாயிரம் உறுப்பினர்கள் சேர்த்திருக்கிறேன். ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் பென்ஷன் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பார்த்தா முப்பத்தி ஏழு லட்சத்துக்கு மேற்பட்ட உதவிகள், பனை சொந்த சம்பந்தப்பட்ட உதவிகளே ராமநாதபுரம் மாவட்டத்திலே ஆட்சியாளர் வைத்து ஒரு இரண்டு நிகழ்வுகள் நடந்தது. ஏரலிலே நம்ம கலெக்டர், தூத்துக்குடி கலெக்டர் வைத்து ஏரலில் வந்து அந்த பனை ஓலையில் செய்யக்கூடிய அந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய அளவிலே அதுவும் நாங்கள் சிறப்பாக பண்ணி கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது சமயத்தில் கள்ளக்குறிச்சியில் வந்து மது குடித்து மறைந்து இறந்து இறந்து விட்டார்கள் அப்படின்னு ஒரு சம்பவம் நடந்து எல்லாருக்கும் தெரியும். அந்த கள்ளசாராயத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு முதல் தமிழ்நாடு அரசு ஒரு சட்டத்தை போட்டார்கள். ஒரு கடுமையான சட்டத்தை போட்டார்கள். அது மூலமாக கள்ளசாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்ற அந்த அந்த சட்டத்தை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அந்த கள்ளசாராயம் விற்பவர்களுக்கு தான் அது பொருந்த வேண்டுமே தவிர இந்த பதநீர் வியாபாரம் பண்ணுகின்ற தொழிலாளர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா பதநீரை வந்து காலையில் இறக்கி வைப்பாங்க, சாயங்காலம் ஆச்சுன்னா புளிச்சிடும், கல்லாக மாறிடும். கல் இறக்க வேண்டிய வேலையே கிடையாது. அவங்க காலையில் எடுத்துகிட்டு வந்த பதநீரை ரோட்டில் வைத்து குடிசை தொழிலாளர் விற்பனை செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் அது காலையிலிருந்து ஒரு நாலு அஞ்சு மணி நேரத்துக்கு அந்த பதநீர் அந்த வாசனை பதநீர் வாசனையாக இருக்கும்.
அது ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரத்துக்கு பிறகு சுண்ணாம்பு போட்ட பதநீரை பற்றி நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஏழு மணி நேரத்துக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா புளிப்பு ஆரம்பித்து விடும், கல் வாசனை வந்துவிடும். அந்த கல்லுடைய கெட்ட வாசனை. எப்படி வீட்டில் சமையல் செய்துகின்ற சாப்பாடு சுட சுட சாப்பிடுகின்ற பொழுது ருசியாக இருக்கும், அரிசி சாதம் ருசியாக இருக்கும். அது மறுநாள் நீங்கள் தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா அந்த வாசனை மாறிடும், அது புளிப்பு வாசனை வந்துடும். எல்லார் வீட்லேயும் தெரியும், பழைய கஞ்சி குடிக்கிறவங்க பழைய சோறு திங்கிறவங்க தெரியும். நல்லா சாப்பாடு சுட சுட சாப்பிடும்போது அதோட வாசனை ஒரு மாதிரியாக இருக்கும். அதை இரவு வச்சு குடிநீர் த-, தண்ணீர் ஊற்றி மறுநாள் அந்த பழைய கஞ்சி சாப்பிடுகின்றப்போ அந்த ஸ்மெல் ஒரு மாதிரி மாறிடும். அது தண்ணி ஊற்ற லேட் ஆச்சுன்னா இன்னும் அந்த வாசனை வந்து சாப்பிட முடியாத அளவுக்கு. அதே தான் கல். இந்த பதநீர் வைத்து விட்டால், அந்த பதநீர் வைத்து விட்டால் மாலையிலே அதை வந்து காவல்துறை வந்து பறிமுதல் செய்து அது போய் வழக்கு போடுகிறார்கள். சரி, அந்த பதநீர் வந்து உடனே விற்றுருக்கணும், அது ம-, லேட் பண்ணி வச்சுருக்காங்கிறதுக்காண்டி அது, அது வந்து சட்டத்துக்குள்ளே வருதுன்னு வைங்களேன். வந்தால் ஏற்கனவே அதுக்கு ஒரு ஐநூறுரூபா ஃபைன் போட்டுட்டு இருந்தாங்க, ஒரு ஆயிரம் ரூபா ஃபைன் போட்டுருந்தாங்க. அதான் அந்த பனை தொழிலாளி அவனுடைய வாழ்வாதாரம், அவனுடைய உழைப்பு. ஒரு முப்பது நாற்பது அடி மேலே இருக்கின்ற பனைகளை ஏறி அந்த பதினேழு இறக்குவதற்கு எவ்வளோ கஷ்டம் என்பது எல்லோருக்கும் தெரியும். அது கருப்பட்டி காய்ப்பதற்கு தான் நாங்கள் அந்த பதினேழு இறக்கி கொண்டிருக்கிறோமே தவிர வேறு எந்த விதமான தவறுக்கும் கிடையாது. அப்படி இறக்கின்ற அந்த பதினேழு மாலைகளை புளித்து விட்ட காரணத்தினாலே அது தவறுதலாக காவல்துறை வழக்கு போடுகிறார்கள் என்பது தெரிந்துதான் முன்னாள் நம்முடைய காவல்துறை தலைவர் சைலேந்திர பாபு அவர்கள் வாய்வழி முத்திராக நாங்களாம் முறையை கூப்பிட்டு சொன்னதுனால வாய்வழி முத்திரையை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ கள்ளக்குறிச்சி மேட்டர் வந்து ரொம்ப சீரியஸாக போயிடுச்சு. அப்போ சட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் இப்பொழுது அண்ணா பல்கலைக்கழகத்திலே நடந்த பாலியல் பிரச்சனையில் இப்போ ஒரு சட்டமன்றத்திலே ஒரு பெரிய சட்டத்தை இயற்றினார். அதை நான் வரவேற்கிறேன். பாலியல் பெண்களை பாதுகாக்கக்கூடிய தண்டனை கடுமையாக்கப்பட்டிருக்கிறது, அதை நான் கண்டிப்பாக நான் வரவேற்கிறேன். அந்த குற்றங்கள் குறையும். அதே மாதிரி கள்ளக்குறிச்சி மேட்டிலே அந்த சட்டத்தை இயற்றியிருக்கிறார்கள். அந்த சட்டம் கள்ளச்சாராயம் விற்பனை செய்கிறவனுக்கு அது பொருந்தும். அப்போ தான் அவன் செய்ய மாட்டான். ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் போட்டால் அவன் கள்ளச்சாராயம் விற்கிறவனுக்கு தண்டனை கொடுக்கலாம். ஆனால் அன்றாட நாற்பத்தடி பனையிலே ஏறி இறங்குகின்ற அந்த தொழிலாளிகளை நான் வாரியத்தினுடைய தலைவராக இருக்கின்ற காரணத்தினாலே அவருடைய குடும்பத்து கஷ்டங்களை பார்க்கின்ற போது எனக்கு ரொம்ப பரிதாபமான சூழல். குடிசையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், பனங்காட்டிலே ஒரு ரெண்டு ப-, ஓலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு சென்று போய் அந்த பழைய பதநீர் எடுத்து கல் வைத்திருக்கிறார் என்று கொண்டு அழைத்து கொண்டு வழக்கு போட்டு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் என்று ஒரு அந்த அவதாரத்தை கட்டுகின்ற பொழுது அவங்க வாழ்வாதாரம் இந்த ரெண்டு லட்சம் மூணு லட்சத்தை சேர்த்து வச்சு அஞ்சு மாதம் சாப்பிடக்கூடிய அந்த பனை தொழிலாளர்கள் இந்த காசு தான் அவங்களுடைய பனையில ஏறி இறக்கின்ற அந்த பதநீர் மூலமாக வருகின்ற கருப்பட்டி மூலமாக வருகின்ற அந்த பணத்தை அவர் ஆறு மாதம் வாழ்வாதாரத்தை சொல்லக்கூடிய ஆளு எல்லாம் கூலி தொழிலாளர்கள். இப்பொழுது நாங்கள் பதநீரை வந்து என்னை வந்து பனைத்தொழில் வாரியத்தினுடைய தலைவராக்கி இருக்கிற பனை தொழிலாளர்களை காப்பாற்றுங்கள் என்று அழைத்து வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது பனை தொழில் செய்கிறவர்கள் குடும்பத்தையே காலி செய்து விட்டு பணம் காட்டிவிட்டு வெளியில் வருகின்ற சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கிறது.
அது அரசு கவனத்திற்கு நாங்கள் தெரிவிக்க தயாராகி கொண்டிருக்கிறோம். இப்போ நான் நாளைக்கு திருவாரூருக்கு போகிறேன், அதுக்கப்புறம் ஈரோடு போகிறேன். இப்படி ஒவ்வொரு மாவட்டமாக கூப்பிட்டுருக்காங்க. எங்களை ரொம்ப கஷ்டமாக இருக்கும், வாங்க வாங்கன்னு அழைத்திருக்கிறார்கள். அதனால் அந்த சட்டங்கள் இரண்டு சட்டத்தை பிரிக்க வேண்டும். அந்த பதினேழு மூலமாக குளிக்கின்ற கல்லுக்கு வந்து அந்த சட்டத்தை தனியாக ஏற்கனவே இருந்தது போல அந்த அந்த பயனை அந்த அவதாரத்தை குறைக்க வேண்டும். கள்ளசாராயம் விற்பனை செய்கின்றவன் மது பாட்டில் விற்பனை செய்கிறவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த தண்டனை கரெக்டான தண்டனை, அதில் உள்ள நடவடிக்கை சரியாக இருக்கிறது என்று நான் கவர்மெண்டை பாராட்டுகிறேன், அதை நான் வரவேற்கிறேன். அதனால் தமிழ்நாடு அரசு கண்டிப்பாக இந்த பதினேழு இறக்கின்ற பனை தொழில்களை காப்பாற்ற வேண்டும். விருதுநகர்லேருந்து வந்திருக்காங்க, தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்து வந்திருக்காங்க. ஏன்னா நைட்டில் தூங்க விட மாட்டோம், தூக்கி அடிச்சுக்கிட்டே ஃபோன் அடிச்சுக்கிட்டே தலைவராக தலைவர்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இது அரசு கவனத்துக்கு சென்று கண்டிப்பாக அரசு நிறைவேற்றி தர வேண்டும். அந்த பதினீர் இருக்கின்ற பனை தொழிலாளர்களை அந்த பதினீர் கேஸை போடுகின்ற நேரத்திலே அவரால் அந்த வாழ்வாதாரத்தை அமைக்கக்கூடிய அளவிலே இருக்கின்ற அந்த ஃபைன் அந்த ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் போட்டாங்க தாங்குவாங்க. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் போச்சுன்னா நோயில் செத்து போயிடுவாங்க, இறந்து போயிடுவாங்க, குடும்பம் நடத்தவே முடியாது. பனை தொழிலாளர்கள் எல்லாருமே இழுத்து மூடிட்டு போயிடுவாங்க. ஏற்கனவே பத்து கோடி பனை மரம் ஐந்து கோடி பனை மரம் ஆகிவிட்டது. மறுபடியும் பனையை வளர்க்க வேண்டும் என்பதற்காக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பிறந்தநாளை முன்னிட்டு தமிழகத்திலே பதினாலு மாவட்டத்தில் இருக்கின்ற கடற்கரை ஒரு ஒரே நாள் ஒரு கோடி பனை மரத்தை நான் வந்து நட்டேன். ஒரே நாளில் ஒரே நாளில் ஆயிரம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் மாணவர்கள் என்எஸ்எஸ் மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். அம்மா கீதா ஜீவன் நட்டார்கள். அங்கே காயல்பட்டினத்திலே அருமையான அனிதா ராதாசன் நட்டார்கள். அங்கே கண்ணப்பன் அவர்கள் வந்து ராமநாதபுரத்திலே ஒரு பதினஞ்சு லட்சம் விதையை நட்டு ஒன்பது அமைச்சர்கள் அந்த பனை விதையை நட்டு பணம் வளர்க்க வேண்டும், பணம் வளர்க்க வேண்டும். அது கடற்கரை ஓரமாக பனையை நட்டு விட்டோம் என்றால் கடல் அரிப்பை தடுக்கும் என்ற நல்ல எண்ணத்தில் அந்த பணியை நாங்கள் செய்துட்டு இருக்கோம்.
இல்லை, அந்த இது எப்படி கல்லுகள் நல்லா இருக்கு.
எல்லாம் முளைச்சி நல்லா முளைச்சிருக்கு, நிறைய இடத்து முளைச்சிருக்கு சார்.
சரி சரி.
இந்த காயல் பற்ற வேண்டும். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த கவனத்தை நாங்கள் கொண்டு சென்று இந்த பனை தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. நாலு மாதம் சீசனு. இந்த நாலு மாதம் பனை ஏறி பனை ஏறி அந்த வருமானத்தை வைத்து ஒரு வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும். கருப்பட்டி உற்பத்தி பண்ணணும். கருப்பட்டி வேணும் நம்ம மக்களுக்கு. எல்லா ரோட்டெல்லாம் கருப்பட்டி கடை நிறைய வந்துருச்சு. அவங்களுக்கு கருப்பட்டி கேட்குறாங்க, கருப்பட்டி சப்ளை பண்ண முடியல. எல்லாரையும் பிடிச்சி கேஸ் போட்டு ஜெயிலுக்கு அனுப்பிட்டோம்னா பனை தொழில் செய்வதற்கு ஆள் இருக்க மாட்டார்கள் என்பதை நேரத்தை கவனத்துக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அப்போ மெயினாக வந்து அப்புறம்.